அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி.
மௌனம் ஒரு உன்னதமான வழிபாட்டு முறையாகும். இதை முடிந்த அளவிற்கு தினமும் கடைபிடித்து வந்தால் மனம் ஒரு நிலைப்படும். இல்லையேல் குருநாளாகிய வியாழன், அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆரம்பத்தில் சுமார் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை மௌனத்தை கடைபிடித்து அது தானாக நாளாக நாளாக சுமார் ஒரு மணி நேரம் வரை அதிகப்படுத்துவது மிகவும் நல்லது. மௌனம் மனத்தை ஒருநிலைப்படுத்த வல்லது. தொடர்ந்து மௌனத்தை கடைபிடிப்பவர்கள் எளிதில் சஞ்சலம் அடைய மாட்டார்கள். மனமும் வலிமையடையும். அவர் எண்ணங்களும் உறுதி பெறும். மௌன விரதம் மேற்கொள்வதற்கு ஐந்து விஷயங்கள் தேவை. ஒன்று, மௌன விரதம். இரண்டு, பால், பழம் போன்ற எளிய உணவு. மூன்று, இயற்கை அழகு மிக்க இடத்தில் தனியாக இருத்தல். நான்கு, குருவின் நேரடி தொடர்பு. ஐந்து, குளிர்ச்சியான இடம். தினமும் ஒரு மணி நேரம், வாரத்திற்கு மூன்று மணி நேரம், மாதத்தில் ஒரு முழு நாள் இப்படி மௌன விரதம் பழகி வர வேண்டும். அதனால் கிடைக்கும் ஆனந்தம், அமைதி, புத்துணர்ச்சி ஆகியவற்றை அனுபவத்தில் உணர முடியும். அம்மா அவர்களும் மௌனத்தை கடைபிடித்து நமக்கு வாழ்ந்து காட்டி வந்தா வருகிறார்கள். பௌர்ணமி, அமாவாசை, ஆடிப்பூரம், அகண்டம் ஏற்றும் நாள் மற்றும் அகண்டம் இறக்கும் நாள், தைப்பூசம் மற்றும் அவதார திருநாள் போன்ற விசேஷ நாட்களில் மௌனத்தை மேற்கொள்கிறார்கள். அதை நாமும் உணர்ந்து முடிந்த அளவுக்கு நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இந்த அவசர உலகத்தில் மனதை சஞ்சலம் அடையாமல் ஒருநிலைப்படுத்த மௌனம் ஒரு சிறந்த சாதனமாகும். அதை கடைபிடிப்பதில் எவ்வித செலவோ மற்ற இடர்பாடோ ஏதும் இல்லை. மாறாக நன்மைகளே விளையும். அதை இன்றே தொடங்குவோம். மனம் உறுதி பெறுவோம். ஓம் சக்தி. சேவோமா சக்திகளே.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.